டைரக்டரை டாக்டர் ஆக்கிட்டீங்களேம்மா, ரொம்ப நன்றி. இந்த ப்ரூஃப் பட எல்லாமே நல்லா இருக்குது படத்தில். முன்னாடியே நான் வந்து இந்த டீசரை பார்த்தேன், ட்ரெய்லரை பார்த்தேன். ஒரு கிளாஸ் டைரக்டர் எடுத்த மாதிரி மேக்கிங் ஸ்டைல் நல்லா இருக்குது. ராதிகாவுக்கு என்னுடைய பாதி. ராதிகாவுக்கு முன்னாடி ஐ ராதிகான்னு போட்டிருக்குல்ல, அது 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 நிற்கிது, ஐ ராதிகா அப்படின்னு. வாழ்த்துக்கள்மா. அந்த ஐக்கு மீனிங் எனக்கும் தெரியும். வாழ்த்துக்கள். அவங்க ரொம்ப வைப்ரண்ட்டான லேடி. நிறைய படங்களில் நம்ம ஆடியோ ரிலீஸ் இதில் எல்லாம் வந்திருக்காங்க. She is very simple and very active. Yugi Sethu பேசும்போது சொன்னார், நிறைய பேர் நடிக்கிறாங்க, நிறைய பேர் டைரெக்ஷனுக்கு வர்றாங்க அப்படின்னு. அதுதான் ட்ரெண்டு. இப்போ ட்ரெண்டு மாறிடுச்சுன்னெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா சினிமாவில். என்ன மாறுச்சுன்னா, டைரக்டருக்கு நடிக்கிறாங்க, டான்ஸ் மாஸ்டர்ஸ் டைரக்ட் பண்ணுறாங்க, ஃபைட் மாஸ்டர்ஸ் டைரக்ட் பண்ணுறாங்க, நடிகர்கள் டைரக்ட் பண்ணுறாங்க, மியூசிக் இது கவிஞர்கள் நடிக்கிறாங்க. யார் தான் விட்டான் சினிமாவில்? ஏதோ ஒரு லெவலில் நம்ம உள்ளுக்குள்ளே வந்துடணுன்ற ஒரு ஆசை தான். எல்லாரையும் வரவேற்கிற ஒரே குடும்பம் சினிமா குடும்பம் தான். யாருக்கும் மறுப்பு தெரிவிப்பதில்லை. தம்பி சொன்னார், இசையமைப்பாளர் ஆனால் நடிகர் ஆயிடலான்னு. ஆனால் அவர் டைரக்ஷன் தான் படித்தார், நடிகர் ஆகிட்டார். அதனால தான் சொல்கிறேன், ஒன்று இல்லைன்னா ஒன்றில் வந்துடலாம், கரெக்டா? அதனால் அதுதான் ட்ரெண்ட். இப்போ ட்ரெண்டுன்னு சொல்கிறது வேற இல்லை, எதுவுமே இல்லை. நம்ம பாசமலர்லேருந்து இன்றைக்கி கதை சொல்கிற ட்ரெண்டு தான் இருக்குது. என்னை பொறுத்தவரையில் சினிமாவில் ட்ரெண்டு மாறிடுச்சு, ட்ரெண்டு மாறிடுச்சுன்ற அந்த அதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். மேக்கிங் ஸ்டைல் முதல்லலாம் டீசெண்டாக எடுத்தாங்க, இப்போ தப்பு தப்பாக எடுக்கிறாங்க. எடுக்க தெரியாமல் எடுக்கிற படங்கள் சில டைமில் சக்ஸஸ் ஆயிடுது. அது ட்ரெண்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் அதை சொல்ல முடியாது. ஒரு டைரக்டராக மேக்கிங் ஸ்டைலுன்னா எந்த இடத்துல க்ளோஸ்அப் வைக்கணும், எதுக்கு வைக்கணும், எந்த இடத்துல லாங் ஷாட் வைக்கணும், எதுக்கு வைக்கணும், எந்த இடத்துல சாங் வைக்கணும், எந்த இடத்துல மூமெண்ட் வைக்கணும், எந்த இடத்துல ஒரு கதையை ஆரம்பிக்கணும், எந்த இடத்துல இன்டர்வல் வரணும், எந்த இடத்துல எப்படி அதை முடிக்கணும்னு தெரிஞ்கிறது மட்டும்தான் சினிமா. அதை ஒரு மிகச்சிறந்த டைரக்டர் கரெக்டாக கற்றுக்கிட்டான்னா அது வந்து ஒரு லெசன். இதில் ட்ரெண்டுன்றதெல்லாம் நம்ம சும்மா போட்டுக்கிறது. இப்போ கொஞ்ச நாள் ட்ரெண்டுன்னா போதைப் பொருள், போதைப் பொருள் தான் இப்போ ட்ரெண்டு. போதைப் பொருள் சினிமாக்காரனுக்கா ட்ரெண்டு, பப்ளிக்கு ட்ரெண்டு. அதை வச்சு வியாபாரம் பண்ணுறது நம்ம ட்ரெண்டு. ஸோ அதை எப்படி வியாபாரப்படுத்துறது? ஒன்றா சமுதாய மாற்றத்துக்கான விஷயங்களை இதில் வச்சு எடுத்துருக்கணும். அது கூட ஒரு விழிப்புணர்வை ஊட்டுவதோடு அது ஒரு பெரிய சக்ஸஸ் ஆச்சுன்னா that can be called as a trend. நான் இப்போ இதுவரையிலும் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, நிறைய படங்கள் நம்ம இப்போ கொஞ்ச நாள் பார்த்துட்ருக்கோம். பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் கதையை பற்றி கவலைப்படுறதில்லை, காம்பினேஷனை பற்றி தான் கவலைப்படுறாங்க. இந்த காம்பினேஷன் கழுத ஒன்று தான் இந்த சினிமாவை குட்டிச்சவராக்குனது. சிவாஜி சார் வந்து அந்த காலத்தில் அவர் நடிக்காத கேரக்டர்களே கிடையாது. அப்படின்னு எப்படி ஒரு பேர் வாங்கினார்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. திருவிளையாடல் பண்ணுறாரு. இந்த நாட்டோட பண்பாடு கலாச்சாரத்தை அதிகமாக திரையுலகத்தில் பறைசாற்றின ஒரே நடிகர் சிவாஜி கணேசன். அதை அழிக்க அந்த இடத்த யாராலையும் பிடிக்க முடியல. அந்த பண்பாடையும் கலாச்சாரத்தையும் கெடுக்கிற நடிகர்கள் தான் இப்போ ஜாஸ்தி இருக்காங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா சரி. ஒரு திருவிளையாடல், ஒரு திருவருட்செல்வர், ஒரு கர்ணன், எத்தகைய கேரக்டர்ஸ் நம்ம இலக்கியங்களும் நம்ம பண்பாடும் நம்ம புராணங்களும் இதிகாசங்களை எல்லாம் நம்ம நேரில் பார்த்ததில்லை, சிவாஜி மூலமாக தான் பார்த்துருக்கோம். கரெக்டா? அதுதான் என் ட்ரெண்டு. என்ன புது ட்ரெண்ட் இப்போ? ட்ரெண்டெல்லாம் கிடையாது ராதிகா. இப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்துவாங்க. எங்கே உங்களுக்கு தான் ட்ரெண்டு கிண்டெல்லாம் சொல்லி பயமுறுத்துவாங்க. நீங்கள் எடுத்திருக்கிற மேட்டர் அற்புதமான மேட்டர், இன்னைக்கு தேவையான விஷயத்தை எடுத்திருக்கீங்க. எனக்கு I can understand. நேற்று முந்தா நேற்று ஒரு 2 பேர் ரோட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கானுங்க. பார்த்தா கொட்டை எழுத்துல தண்ணி அடிச்சுட்டு படுத்துருக்காங்கன்னு. தண்ணி இல்லை, அவங்க அடித்தது ட்ரக்கு. இந்த ட்ரக்கு வந்து எப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையை சீரழிக்குது, ஒரு காதலர்களோட வாழ்க்கையை எப்படி அழிக்குது. மேபி அதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். If I am right, கரெக்டா? அப்பா நான் பிடிச்சிட்டேன் பார்த்தியா, இதுதான் ட்ரெண்டு. ஆக இந்த படம் ட்ரெண்டிங்கில் இருக்குது, இந்த கதை ட்ரெண்டிங்கில் இருக்குது.
இந்த ருத்வீர் நல்ல ஃபிசிக், சூப்பர் ஃபிசிக்ஸ் வச்சுருக்காரு. வெரி ஹேண்ட்ஸம் லுக்கிங் கை, நல்லா பண்ணியிருக்காரு. அதை தன்ஷிகாவுக்கு வந்து கரெக்ட் மேட்ச் இந்த பிக்சரில் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு. ஏன்னா முத முதல்ல அவர் நடிக்கிறதுக்காக அலைஞ்சப்ப என் ஆஃபீஸ்க்கு ஒரு தடவை வந்தார். ஐயோ ரொம்ப நல்ல நடிகன் ஆயிடுவான் போல் இருக்கேன், எப்படியாவது ஒரு ப்ரொடியூசரை பிடிக்கணும்னு நான் இன்றைக்கி வரையிலும் தேடிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே அவன் பிடிச்சி நடித்து முடிச்சிட்டான். Wish you all the best. இதுதான் ட்ரெண்டு. தன்ஷிகாவை பற்றி சொல்லணுன்னா அவங்க சும்மா ஒன்றும் அந்த மாதிரி நடிச்சிடல, கொஞ்சம் கிளாமராக நடிச்சிருக்காங்கன்னா there is a meaning for that. அது காதல் உணர்வில் வந்து ஒரு பொண்ணு தன்னை கவர்ச்சியாக காட்டிக்கிறதுக்கு வேற, அதனுடைய பிரதிபலிப்பு, அதனுடைய விளைவு தன் காதலனாலேயோ எனக்கு தெரியாது, காதலனால் வஞ்சிக்கப்பட்டாலோ அல்லது காதலன் வஞ்சிக்கப்பட்டதால் அவங்க ஒரு டெசிஷன் எடுத்து போகிறாங்களோ தெரில, அந்த கூட்டத்தையே நாசப்படுத்தணும் என்ற மாதிரியான ஒரு எண்ணத்தில் செயல்படுற மாதிரி தெரியுது. அதுதான் கதையான்னு இன்னும் எனக்கு தெரியாது. But she has done extraordinary well. இந்த எக்ஸ்ப்ரெஷன் இதெல்லாம் பிரமாதமாக இருக்குது. நல்ல ஹைட்டு, ஒரு நல்ல ஆக்ஷன் ஹீரோயினாக வரலாம், நல்ல கிளாமர் ஹீரோயினாகவும் வரலாம், அதில் சந்தேகம் இல்லை. ஏன்னா அவங்க ஒரு 5-6 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் ஊர் மகாராணியாக ஏதோ ஒன்று, எங்கம்மா ராணி, எஸ், ஒரு மலேசியாவில் நடக்கிற ஒரு கதை. அங்கே ஒரு குழந்தைய வச்சுட்டு எக்ஸ்ட்ராடினரியாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் வந்து ரொம்ப நல்ல படம். அது ஒரு நான் டேக்ஸ் ஃப்ரீக்காக பார்த்தப்போ ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ். ஸோ ஒரு மிகச்சிறந்த நடிகை, தமிழ் பேசுகிற நடிகை. அவங்களுக்கு எல்லா பத்திரிகையாளர்களும் நிச்சயமாக ஆதரவு நீங்கள் கொடுக்கணும். அப்புறம் ராதிகாவை பற்றி நம்ம படத்தில் நீங்கள் எதுவும் டான்ஸின்ஸ் ஆடி இருக்கீங்களா? ஆமாவா? அவங்க ஆடி இருக்காங்க. அவங்க ஆமாம், மலேசியாவில் கரெக்ட். நானும் மலேசியாவில் ஒரு படம் எடுத்தப்போ கரெக்ட். ஸோ அவங்க இவ்வளவு திறமையாக மேக்கிங் ஸ்டைலை நல்லா பண்ணி ஒரு வித்தியாசமான கதையை இன்றைக்கி சமுதாயத்துக்கு நம்ம என்ன தேவைன்றதை உணர்ந்து அவங்க பண்ணியிருக்காங்கன்னா டெஃபினட்டாக she should be thankful to the producer first. ஏன்னா அவங்கள நம்பின ஒரு தயாரிப்பாளினி மேடம் அருணா, கோமதி மேடம். ஸோ இவங்க அவருடைய கணவர் கூட தயாரிப்பாளர் தான். அவர் வேறு ரூட்டு, இவங்க ஒரு முடிவெடுத்து தான் தனியாக தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலை கொடுங்க. ஏன்னா யார் சொன்னது பெண்கள் சக்ஸஸ் ஆக மாட்டாங்கன்னு? நிறைய பெண்கள் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. Suhasini as a director she won, she has done as an actress, is a camera woman. Suhasini நாங்கள்லாம் ஒன்றா படித்தவங்க ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில். நம்ம தம்பி அவர் வந்து எனக்கு 1 இயர் ஜூனியர் இருந்தாலும் சினிமாவில் எனக்கு அவர் சீனியர். அவர் எவ்வளோ விஷயம் வந்து கரெக்டாக பிளான் பண்ணி பேசினாருன்றது பாருங்கள். அது எல்லாமே உண்மையான விஷயங்கள். 350 320 படம் மட்டும் இல்லை, வருஷத்துக்கு 320 படம் ரெடி ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 1200 300 படங்கள் வந்து தியேட்டர் பக்கமே வரல. இதையெல்லாம் தான் அரசாங்கம் கொஞ்சம் செவிசாய்த்து சிறு சிறு தியேட்டர்களை உருவாக்கி இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு அதுதான் ட்ரெண்டு. சின்ன தியேட்டரில் ஒரு 100 பேர் உட்கார்ந்து பார்க்குற மாதிரி ஒவ்வொரு பஞ்சாயத்துகள், ஒவ்வொரு கிராமங்கள், பஞ்சாயத்து ஹெட்டு, ஒரு டவுன்ஷிப்பில் இருக்கிற இடங்களில் அரசு நிலத்தை மானியமாக வழங்கி அதில் தியேட்டர் அதிபர்களுக்கோ அல்லது டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கோ அதில் வந்து அவங்களுக்கு ஒரு சப்சிடி கொடுத்து ஒரு தியேட்டரை செமி பர்மனெண்ட் தியேட்டர்ஸ் கூட பண்ணலாம் வித் ஆல் ஃபெசிலிட்டிஸ். அந்த மாதிரி பண்ணி தமிழ்நாட்டில் ஒரு 500-1000 தேட்டர் இப்போ வேணும். ஏன்னா 500-1000 தேட்டரை இடிச்சிட்டாங்க. இன்றைக்கும் எல்லோரும் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணி பார்க்குறத ஒரு ஃபேஷனாக வச்சுருக்காங்க. முதல்ல தேட்டரில் போய் க்யூவில் நின்று டிக்கெட் வாங்குவாங்க, அது ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ அந்த நிலைமை மாறணும். பட் ஆன்லைன்லேயே வாங்கலாம். நீங்கள் வில்லேஜில் படம் பார்த்தா கூட ஆன்லைனில் டிக்கெட் எடுக்கலான்ற ஒரு வசதியை ஏற்படுத்த முடியும். நிறைய செய்யலாம். இதை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். ஒவ்வொரு சிறு டவுன்களிலும் ஒவ்வொரு பஞ்சாயத்துகளிலும் சில மினி தியேட்டர்களை உருவாக்கி ஒவ்வொரு மாவட்டம் வாரிய ஒரு மாவட்டத்துக்கு ஒரு 10-15 தியேட்டர் அப்படின்னு போட்டால் நிறைய தியேட்டர்களை நம்ம உருவாக்கிடலாம். இந்த மாதிரி அதாவது புதுமைகளை படைக்க வருகிற திரைப்படங்களுக்கு அதிக தியேட்டர்கள் கிடைச்சா நம்ம போட்ட வருமானம் எல்லாத்துக்குமே வந்துடும். ரிலீஸ் ஆகாத படங்கள் எல்லாத்துக்குமே லாபம் கிடைக்கும் என்பதை தெரிவித்து கொண்டு இந்த திரைப்படத்தில் இசையமைப்பாளராக அறிமுகமாகும் தம்பி தீபக் அவர்களுக்கு, ஏன்னா அவங்க அப்பா வந்து என்னுடைய படங்களுக்கு நிறைய படங்களுக்கு இசை கோர்வையில் வயலின் வாசிச்சிருக்காரு. அவர் திரு ilaiyaraja சார் அவர்களுடைய ட்ரூப்பில் the youngest அவர் ரொம்ப சாஃப்டாக இருக்கிற இடமே தெரியாது. நான் அவர் சில நோட்ஸ் கொடுப்பார், கரெக்டாக வாசிப்பார். அவர்கிட்ட ஜாஸ்தி திட்டு வாங்காத ஒரு வயலினிஸ்ட் அவர் தான் நினைக்கிறேன். ஸோ அவர் வெறும் அமைதியானவர். உங்களுக்கு நல்ல கணவர் கிடைத்திருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய உங்கள் வெற்றிக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதே மாதிரி மேடையிலே விட்டிருக்கும் என் தம்பி மிஸ்கின் அவர்கள், அவர் வந்து சொல்ல வேண்டியதில்லை. Is an extraordinary person, beautiful director. ஒரு தனித்தன்மை வாய்ந்த இயக்குநர்களில் மிகச்சிறந்த இயக்குனர் வந்து இந்த திரைப்படத்தை பாராட்ட வந்திருப்பது எல்லாருக்குமே வந்து ஒரு பெருமையான விஷயம். ராதிகா, அது உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். அடுத்து கவிஞர் சிநேகன் அவர்கள், நீ எவ்வளவு பாட்டுப்பா எழுதுனேன்னு கேட்டேன். அண்ணே நான் பாட்டெல்லாம் எழுதலை, நட்புக்காக வந்திருக்கேன்னா. அதே ஒரு பாட்டு மாதிரி தான். ஒரு கவிஞன் வாழ்த்துறது ஒரு 1000 பேர் வாழ்த்துறதுக்கு சமம் எப்பவுமே. இது ஒரு கவிஞனா நானும் தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, ரோபோ சங்கர் அவர் அடுத்தது ரோபோ சங்கரை கேரக்டருக்கெல்லாம் கூப்பிட முடியாது, ஹீரோவாக தான் கூப்பிடணும். அவர் நடித்து முடித்து இப்போ விரைவில் திரைக்கு வரவிருக்கும் திரைப்படத்தின் பெயர் எனக்கு தெரியாத, நான் அவர் ஹீரோவாக நடிச்சிட்ருக்காரு. அவருக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு கரகோஷம். என்ன ஒரு ஹீரோ வந்து இவ்வளோ நேரம் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விஷயம். அது பேசிகிட்டு இருக்கும்போது நான் மைம் கோபிக்கிட்டு சொன்னேன், அடுத்தது நீ ஹீரோ ஆகிடுப்பா. அண்ணே எனக்கு வேண்டாண்ணே, அது எனக்கு தெரியாதுன்னு. இப்படி இருக்கிறவங்கள தான்ப்பா ஹீரோவாக போடுறாங்க இப்போ, இதுதான்ப்பா ட்ரெண்டுன்னு. கரெக்டா? மைம் கோபி அவர்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மோசமான ஆளாக படத்தில் நடிப்பாப்புல. ஆனால் எவ்வளவு நல்ல மனுஷன் தெரியுமா? ஒரு குழந்தை அது. அந்த குழந்தைய கரடு முரடாக காட்டி இதில் கொடுமைப்படுத்தியிருக்கார் ராதிகான்னு நினைக்கிறேன். பாவம், அந்த பாவம் வந்து அவருக்கு நல்ல பேரை வாங்கி தரட்டும், உங்களுக்கு ஒரு சிறப்பான வெற்றியை ஈட்டி தரட்டும். சில சமயங்களில் நாம் செய்யும் பாவங்கள் கூட சினிமாவில் வெற்றியாக மாறிவிடும். அப்போ இது ஒரு உதாரணமாக இருக்கும் இல்லையா? அப்புறம் இவங்க எதுவும் நடிச்சிருக்காங்களா யாராச்சும்? ஆமாம், அவங்க பாடி எந்த பாட்டு? ஓ சூப்பர் சூப்பர். ஸோ பார்த்தீங்களா, ஒரு கதாநாயகி மாதிரி ஒரு சிங்கரை உருவாக்கியிருக்காரு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அனைத்து பாடல்கள், பாடலாசிரியர் யாரோ தெரியும், அவருக்கும் எனது வாழ்த்துக்கள். ஆமாம், அப்படியா? Very good, very good. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அப்புறம் வேறு யாரையும் விடலையே. எனது பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், அனைத்து அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கும், டைரக்டருக்கும், டைரக்டர் இன்னும் யூனியனில் மெம்பர் ஆகலை, இருந்தாலும் நான் வந்துட்டேன். அது உன் பொறுப்பா? அதில் மெம்பர் ஆயிருங்க நீங்கள். நாங்கள் வந்து இல்லைன்னா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுவோம், நான் மாஸ்டர் ஆகிடுவேன். ஆமாம், பொதுவாகவே நம்ம பண்ண முடியாத ரெண்டே வேலை, டான்ஸ் மாஸ்டர் ஆக முடியாது, பாட்டு கூட எழுதிடலாம், அப்புறம் மற்ற எல்லா வேலையும் பண்ணிடலாம், டான்ஸ் மாஸ்டர் ஆகிடும். அப்புறம் சரி பரவாயில்ல, நானும் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் மிஸ்கின். இப்போ ஒரு 4-5 படத்தில் நடிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு காம்படிஷனாக நான் மிஸ்கின் பிரமாதமாக பண்ணியிருந்தார் அந்த விஜய் படத்தில், எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் லேட்டஸ்ட். சரி, மிஸ்கின் வந்து அவர் ஒரு வளர்ந்த குழந்தை, அவ்வளோதான். மனசில் என்ன இருக்கா அதை பேசிடுவார், அவ்வளோதான். அவர் மாதிரி அதிகமாக கோவப்படுறவனையும் பார்க்க முடியாது, அவர் மாதிரி அதிகமாக குழந்தை மனசுள்ளவனையும் பார்க்க முடியாது. ஸோ ஒரு மன நிறைவான ஒரு மேடை. இதால் அனைத்துக்கும் முத்தாய்ப்பு வைப்பது போக நம்ம ராஜண்ணனை பற்றி அதை எல்லாருமே சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் ராஜண்ணனுக்கு என்னுடைய முதல் படத்தில் ஒரு காட்சி நடிக்கிறதுக்கு கூப்பிட்டு நடிக்க வச்சேன். என்னுடைய முதல் படத்தில் 87ல் உரிமைக்கு பார்த்தீங்களா, நடித்த படத்து பேரையே மறந்துட்டீங்க நீங்கள். சினிமாவை பற்றி வேற இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. மறக்கக்கூடாது. ஹன்சிகா, தன்சிகாவை ஹன்சிகாங்கிறது விளையாடுறீங்களா நீங்கள்? வேறு ஏதோ ஞாபகத்திலேயே மூட்லேயே இருங்க. இல்லை வளர்ந்து வர்ற பிள்ளைகளை பாராட்ட முடியும் என்ன நீங்கள்? சரி என்ன, எங்கள் அண்ணனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் கொஞ்சம் பிதட்டுறாரு. ஆனால் உள் மனசு அவருக்கு ரொம்ப சுத்தம். அதனால தான் யார் கூப்பிட்டாலும் உடம்பு முடியலன்னா கூட கடைசியில் 5 நிமிஷமாவது வந்துடுற ஒரு குணத்தை அவர்கிட்ட இருந்த நான் வந்து ரொம்ப பாராட்டுறேன். ஏன்னா இந்த சினிமாவுக்கு கூப்பிட்டு நாங்கள் கூட வரலன்னா இந்த சினிமா உலகத்தில் நிறைய ஃபங்க்ஷனுக்கு ஆள் இல்லாமல் போயிடும். அது உங்களுக்கு தெரியும். உண்மையில் ரொம்ப கொடுமையாக இருக்குது. பெரிய பெரிய படங்களுக்கெல்லாம் எங்களை கூப்பிட மாட்டாங்க, யாரையுமே கூப்பிட மாட்டாங்க. அவங்களே ரிலீஸ் பண்ணிக்குவாங்க, அவங்களே பேசிக்குவாங்க, அவங்களே கான்ட்ரவர்சி பண்ணுவாங்க, அவங்களே அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்குவாங்க. இந்த கொடுமைகளெல்லாம் நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. ஒரு நல்ல படத்தை நல்லபடியாக எழுதுங்க. இந்த படம் நிச்சயமாக ஒரு சமுதாய மாற்றத்துக்கு, ஒரு சமுதாயத்துக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு படம் என்பது மட்டும் எனக்கு தெரிகிறது. இது மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும். ராதிகா தயாரிப்பாளர் மற்றும் இதில் இணைந்து நடித்துள்ள அனைத்து நடிகர் நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள், உதவியாளர்கள், உதவி அசிஸ்டன்ட் டைரக்டர் பாருங்க, அவங்க எங்கள் சங்கத்தோட கோ டைரக்டர் என்ன நீ கிளாரா அவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. யார் ஒளிப்பதிவாளர்? கேமராமேன் நல்லா பண்ணியிருக்கார். வாழ்த்துக்கள்.